Welcome to Face Master கம்மி. யாரை பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமி ஓபிஎஸ்எம் சசிகலா இணைக்காத பட்சத்தில் இரட்டை இலையை பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லைன்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னா பாஜகவோட பி பிளான் என்ன பார்த்தீங்கன்னா, பாஜக, ஓபிஎஸ், டிடிவி தினகரன், பாமக இது நாடாளுமன்ற தேர்தல் கூட்டணி. இப்போ தேமுதிக பார்த்தீங்கன்னா நாடாளுமன்ற தேர்தலில் வந்து அதிமுகவோட கூட்டணி வச்சுருந்தாங்க. தேமுதிகவும் பார்த்தீங்கன்னா பாஜக பக்கம் கொண்டு வந்துட்டு எடப்பாடி பழனிசாமிக்கு இரட்டை இலை வழக்கல் நிலுவையில் இருக்குல்ல, ஸோ அது முடங்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பாஜக தலைமையான பார்த்தீங்கன்னா ஒரு தேர்தலை சந்திக்கிற மாதிரி அதிமுகவில் பார்த்தீங்கன்னா இரட்டை இலை சின்னம் இல்லைன்னா யாருமே போட்டிடுறதுக்கான வாய்ப்பு இல்லை. எடப்பாடி பழனிசாமி பக்கம் இருக்கிற எல்லாருமே ஓபிஎஸ் பக்கம் வர்றதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. சசிகலா பக்கம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி சூழ்நிலை உருவாயிருச்சு. இந்த முடிவு எடுத்தால் எடப்பாடி பழனிசாமி பயந்துட்டு ஒருவேளை இரட்டை இலை முடக்கிடுவான்ற பயந்துட்டு பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் சசிகலா இணைக்கிறதுக்கான ஒரு சம்மதம் தெரிவிப்பான்ற மாதிரி சொல்கிறாங்க. பட் பாஜக பார்த்தீங்கன்னா பி பிளானும் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கான முயற்சியில் தீவிரமாக இறங்கியிருக்கதா சொல்கிறாங்க. ஏன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு அண்ணாமலைக்கு ஆகலை நாடாளுமன்ற தேர்தல். அந்த சமயத்தில் நாடாளுமன்ற தேர்தலில் பார்த்தீங்கன்னா அண்ணாமலை வந்து பாஜக தலைவராக இருந்தார், தமிழ்நாட்டு தலைவராக இருந்தார். ஸோ அவர் எடுத்த முடிவுனால பாஜகவோட வாக்கு சதவீதம் பயங்கரமாக ஏறி இருந்துச்சு. நிறைய இடங்களில் பார்த்தீங்கன்னா நூல் அளவில் ஒரு தோல்வி, அதாவது ஒட்டுமொத்த லோக்சபாவோட ஒரு தொகுதி கிடையாது, அது சட்டமன்ற தொகுதியாக பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா கணிசமாக நிறைய இடங்களில் பார்த்தீங்கன்னா முன்னிலை வச்சுருந்தாங்க. இப்போ மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா எம்பி எலெக்ஷனில் பாஜக தோல்வி அடைஞ்சிருக்கலாம். சட்டமன்ற தொகுதியாக பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா சில இடங்களில் நல்லாவே பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க, குறிப்பிட்டு தென் மாவட்டங்களில். அதனால் பார்த்தீங்கன்னா பாஜக இந்த பிளானிங் வச்சிருக்கதாகவும் தகவல் வெளியாக இருக்குது. இது எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய சிக்கலை ஏற்படுத்துன்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. இன்னொன்று பிளான் என்ன பார்த்தீங்கன்னா, இதே கூட்டணி பாஜக நாடாளுமன்ற தேர்தல் கூட்டணியோட விஜயோட கூட்டணி வைக்கிறதுக்கும் வந்து பாஜக தயங்க மாட்டாங்கன்ற மாதிரி சொல்றாங்க. அப்படி வச்சா கண்டிப்பாக அதிமுகன்ற ஒரு கட்சி இல்லாமல் போயிரும்ன்ற ஒரு சூழ்நிலை உருவாயிரும். அதனால அதிமுகவில் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ்ஸையும் சசிகலாவையும் டிடி தினகரனை கூட்டணிக்குள்ள கொண்டு வாங்கன்ற எதிர்பார்ப்பு இருக்கு. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக்.